தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இன்றைய ஆன்மீக சிந்தனை கோவை சிவசக்தி ஜோதிடர். இப்போ என்ன கேட்டிருக்கா அப்படின்னா, ஏழரை சனி நடக்குதுங்க, ஏழரை சனி நடக்கும்போது திருமணம் செய்யலாங்களா அப்படின்னு கேட்டிருக்கிற அப்படிங்க. ஏழரை சனி நடக்கும்போது திருமணம் செஞ்சு போட்டோம்னா சண்டைகளாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிற அப்படிங்க. அப்படியும் இல்லைங்க, உலக அனுபவங்களை கொடுக்கக்கூடியவர் சனி பகவானுங்க. அவர் போல் கொடுப்பாரும் இல்லை, கெடுப்பாரும் இல்லை. ஏன் கெடுக்கிற அப்படின்னா, நீங்கள் தவறு பண்ணாமல் யாரும் உங்களை திட்டுறது இல்லைங்களா? நீங்கள் தவறு செஞ்சு போட்டிங்கன்னா உங்களை திட்டுறாங்க இல்லைங்களா? அது மாதிரி தான் நீங்கள் செய்த தவறுகளுக்கு தண்டனை கொடுக்கக்கூடிய முழு அதிகாரம் வந்து பிரம்மா விஷ்ணு சிவனுக்கு கிடையாதுங்க, சனி பகவானுக்கு உண்டுங்க. அதனால தான் சனி பகவானை நீதிகாரகன் அப்படின்னு சொல்கிறேங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கும்பராசிக்கு பாதி சனியாக போயிட்டுருக்காரு அப்படிங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தேழு ஜூன் மாதம் மூணாம் தேதி கும்பராசிக்கு சனி விலகுற அப்படிங்க. அடுத்து ரிஷபராசிக்கு போகிற அப்படிங்க. அடுத்தது மீனராசிக்கு ஜென்ம சனி விலகுற அப்படிங்க. இப்போ ஜென்ம சனி மீனராசிக்கு போயிட்டு இருக்குதுங்க. அடுத்தது மேசராசிக்கு இப்போ ஏழரை சனி விரை சனி ஆரம்பிச்சிருக்குதுங்க. கும்பம், மீனம், மேசம் இந்த மூன்று ராசிக்காரர்களுக்கும் ஏழரை சனி நடக்குதுங்க. குருனுடைய பார்வை, குருனுடைய அமைப்புகள் இருந்தால் திருமணம் பண்ணிக்கலாங்க. என்ன ஒரு சில சண்டை சச்சரவுகள் வரும். அந்த சண்டை சச்சரவுகள் மூலியமாக கணவன் மனைவிகளுக்கு ஒரு தெளிவு நிலைகளை கொடுத்து போடுவா அப்படிங்க. இப்போ யார் ஊருனா என்னங்க, உலகனா என்னங்க, கஷ்டம்னா என்ன, ஒரு பத்து ரூபாய்க்கு என்ன கஷ்டம் சிரமம் அப்படின்றத உங்களுக்கு அவர் தெரியப்படுத்துவாருங்களாம்மா. இந்த மாதிரி கொடுத்து தாங்க நம்மளை வந்து நல்வழிப்படுத்துறதுக்கு, நமக்கு ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட்டு, பெரிய ஒரு சக்ஸஸை கொடுக்கறதுக்காண்டி இந்த மாதிரி சிறு சிறு கஷ்டங்களை கொடுத்து நம்மளை ப்ரிப்பேர் பண்ணுவோம் அப்படிங்களாம்மா. அதனால் ஸோ சனி பகவான் வர்றது கெடுதல் ஒன்றும் இல்லைங்க, நமக்கு அறிவும் நிலைகளையும் புரிதலையும் கொடுப்பாருங்க. புரியுங்களா? அதனால் எல்லாருக்குமே சனி பகவானுக்கு எடுத்து போடுவார்னு சொல்லுவேன். ஒன்றுமில்லாதவங்களை கோட்டிச்சோரனாக்குறோம், கோட்டிச்சோரனும் கோமனாண்டி ஆக்கிறதுமே சனிச்சோரனுங்க. அப்போ இங்கே என்ன பண்ணுவாருன்னா, நீங்கள் செஞ்ச கர்மா விதி பலன் நீங்கள் அனுபவிச்சு தாங்க ஆகணும். அதுலேருந்து எல்லாம் யாருமே தப்பிக்க முடியாதுங்க. அது உங்களுக்கு ஒரு அனுபவமாக கிடைக்குங்க. இப்போ எவ்வளோக்கு கஷ்டப்படுறீங்களோ அந்த கஷ்டன்றது பிற்கால வாழ்க்கை சுகப்பட்டு வாழ்வீங்க. அதனால தாங்க ஏழரை சனி மட்டும் ஒரு மனிதனை வந்து நாலு முறை பிடிக்கிறா அப்படிங்க. ஒரு மனிதனுடைய ஆயுள் வந்து நூற்றி இருபது வருஷம் கொள்ளணுங்க. அந்த நூற்றி இருபது வருடங்கள் நாமும் பன்னெண்டுங்க. முப்பது ஆண்டுக்கு ஒரு முறை, முப்பது ஆண்டுக்கு ஒரு முறை. மொதல் முப்பது ஆண்டு ஒரு வயதுலேருந்து முப்பது வயதுக்குள்ளே விரைய சனியாகவும், முப்பதுலேருந்து அறுபதுக்குள்ளே பொங்கு சனியாகவும், அறுபதுலேருந்து தொண்ணூறு வயதுக்குள்ளே மாரக சனியாகவும், தொண்ணூறுலேருந்து நூற்றி இருபதுக்குள்ளே மரணச்சனியாகவும் பீடிக்கப்படுவாருங்க. இந்த மாதிரி சனியாகப்பட்டவர் உங்கள் ஜாதகத்தில் ரெண்டு அஞ்சு ஏழு ஒன்பது லாப கேந்திர ஸ்தானங்கள் ஆட்சி உச்சம் பெற்று இருந்தாலும் நல்லது பண்ணுவாருங்க. ஒன்றும் பெரிய கெடுதல்லாம் பண்ண மாட்டாருங்க. புதனுக்கு சனி நட்புங்க, சுக்கிரனுக்கு சனி நட்புங்க. இங்கே ச சனி பகவானோட வீடு மகரம் கும்பம். ஸோ இங்கெல்லாம் ஒரு நல்ல நிலைகள் கொடுப்பாரு. உங்களுடைய ஜாதகத்தில் சனி நல்ல ஸ்தான அந்தஸ்துகள் இருந்தாருன்னா சனி பகவான் ஏழரை சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி, கண்டச்சனி, பாதச்சனி, பொங்கு சனி, இந்த மாதிரி எந்த சனி வந்தாலுமே உங்களுக்கு நன்மை செய்வாருங்களாம்மா. அதுக்காண்டி நீங்கள் ஒன்றும் பயந்துக்க வேண்டாங்க. சனியினால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெளிவுகளை கொடுப்பாருங்க.
அது அதுக்காண்டி நீங்கள் திருமணம் பண்ணாமல் போய் ஏழரை வருஷம் பண்ணாமல் இருப்பீங்களா? அப்படிலாம் ஒன்றும் இல்லைங்க. ஏழரை ஏழரை சனி நடக்கும்போது திருமணம் பண்ணிங்கன்னா அந்த திருமணத்தில் சண்டை வந்தாலுமே பிரிய மாட்டீங்க. ஏழரை சனி நடக்கும்போது திருமணம் பண்ணி புத்திர பேர் உண்டாச்சுன்னா அந்த புத்திரன் ஆயுள் பெற்று வாழ்கிற ஒரு புத்திரனாக அமைவானுங்க. புரியுதுங்களா? அறிவுள்ள ஒரு புத்திரனாகவும் அமைவானுங்க. ஸோ இதெல்லாம் அந்த உடைய சனியினுடைய அருளுங்க. புரியுதுங்களா? இது மாதிரி நிறைய ப்ளஸ் விஷயங்கள் நிறையா இருக்குதுங்க. ஸோ யாராவது ஒருத்தர் சொன்னாங்கன்றதுக்காண்டி பேசக்கூடாதுங்க. எனக்கு அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.